வணக்கம், நான் டாக்டர் ஜே Dr.Vignesh Shankar. இந்த வீடியோல நான் சொல்ல போற ரகசியம் உண்மை உங்களுக்குள்ள இருக்கிற ஞானத்தை தட்டி எழுப்பி இந்த உலகத்தை நீங்க பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தையே முற்றிலும் அது மாத்திருங்க. இதன் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கிற துன்பங்களை கடந்து உங்களுக்குள்ள அமைதியை உணர்ந்து நீங்க வாழ முடியும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம துன்பங்கள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா முதல்ல நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. எது என்னுடையதுன்னு நம்ம சொல்றோமோ அது நம்ம கிடையாதுங்க. என்னுடைய வாட்ச், என்னுடைய போன், என்னுடைய வீடு, என்னுடைய சொத்துக்கள், என்னுடைய உறவுகள் இப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் நம்ம கிடையாதுங்க. அதே மாதிரிதான் என்னுடைய மனம், என்னுடைய உடல் நம்ம சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஒரு மருத்துவர்கிட்ட போனோம் அப்படின்னா என் உடம்பு சரியில்லை, என் மனம் சரியில்லைன்னு சொல்லுவோம். நான் சரியில்லைன்னு சொல்ல மாட்டோம். அப்போ உங்களுடைய மனமும் உடலும் உங்களுடைய வாட்ச், போன், நீங்க பயன்படுத்துற பொருட்கள் மாதிரிதாங்க. ஆனா நம்ம என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? மனதோடையும் உடலோடையும் நம்ம அடையாளப்படுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனாலதான் துன்பங்களுக்குள்ள மூழ்கி போயிருக்கோங்க. நம்மளை சுற்றி உள்ள மனிதர்களை நம்ம பார்க்கும்போது அவங்கள உடலா தாங்க பாக்குறோம். அதை கடந்த தன்மையா நம்மளால உணர முடியல. அதனாலதான் நம்மளையும் நம்ம உடலா தான் பாக்குறோம். இந்த மனம் உடல் நீங்க கிடையாது அப்படின்னா வேற யாரு நீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. அதற்காக தான் நான் யாருங்கிற கேள்வியை நம்ம அடிக்கடி கேட்கணும். சிறு வயதுல இருந்து இப்ப வரைக்கும் உங்களுடைய போட்டோஸ் எடுத்து பாருங்களேன், அதுல எவ்வளவு மாற்றங்கள் இருக்கும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு உடல்ல நீங்க இருந்த மாதிரி உணர்வீங்க. இந்த உடலையும் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல நம்ம பூமியில விட்டுட்டு தாங்க போனோம். அப்ப உடல் மாற்றத்துக்கு உள்ளாகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த உடல் நீங்க கிடையாதுங்க. இப்ப உங்க மனதை எடுத்துக்கோங்களேன். சிறு வயதுல இருந்து இப்ப வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு விதமான எண்ணங்கள், உணர்வுகள், ஆசைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். மனதிலையும் மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டே இருக்குங்க. அப்ப அந்த மனமும் நீங்க கிடையாதுங்க. ஆனா சிறு வயதுல இருந்து இப்ப வரைக்கும் உங்களுக்குள்ள ஒரு தன்மை, உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்தையும் திரைப்படம் பாக்குற மாதிரி சாட்சியா கவனிச்சுக்கிட்டு இருக்குங்க. இதை Witness consciousness சொல்லுவாங்க, சோல்னு சொல்லுவாங்க, இல்ல சோர்ஸ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, இறைவனுடைய துகள்னு நம்ம சொல்லலாங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சிருக்கலாம். அதெல்லாம் மனதளவுல உடல் அளவுல தான் இருக்குமே தவிர உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மைக்கு எந்த பாதிப்பும் கிடையாதுங்க. அது ஜம்முன்னு சாட்சியா உட்கார்ந்து உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்தையும் அது கவனிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லணும்னா இன்பம் துன்பம் நிலையை கடந்து அந்த இறைத்தன்மை உங்களுக்குள்ள இருக்குங்க. இன்ப துன்பத்தை கடந்த ஒரு உன்னதமான நிலையை ஒவ்வொரு நாளும் நம்ம தூக்கத்துல அனுபவிக்கிறோங்க. அதுதாங்க உண்மையான சுகம், உண்மையான அமைதி. இத விழிப்பு நிலையில நம்ம அனுபவிக்கணுங்க. அப்ப மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து நம்ம விடுபடும் போதுதான் அதை விழிப்பு நிலையிலையும் நம்மளால அனுபவிக்க முடியும். நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை தான் மனதையும் உடலையும் உருவாக்குதுங்க. எதற்காக? அனுபவத்திற்காக. அதுக்கு எக்ஸ்பீரியன்சஸ் ரொம்ப முக்கியங்க. அதனாலதான் அந்த மனதையும் உடலையும் அது உருவாக்குது. மனம்னு நான் சொல்லும் போது மெமரி டிவைஸுங்க. அதுல நினைவுகள் இருக்கும், எண்ணங்கள், உணர்வுகள் இருக்கும். இந்த மனம் என்ன தெரியுமா பண்ணும்? உடலை கருவியா பயன்படுத்திக்கோங்க. தன்னை பர்சனாலிட்டியா அதை ஐடென்டிஃபை பண்ணும்.
கோபி, கீதா, பிரியா, சுரேஷ் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை அது விரும்புங்க. ரூபம் நாமம் அதுக்கு வேணும். இல்லைன்னா அதனால சர்வைவ் ஆக முடியாது. இப்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல போறேங்க, கவனமா கேளுங்க. நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட ஒரு தனித்துவம் என்ன அப்படின்னா, அதனுடைய கவனத்தை, அட்டென்ஷனை மனது பக்கம் திருப்புச்சு அப்படின்னா தன்னை ஒரு பர்சனாலிட்டியை அடையாளப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்போங்க. ராஜா, கீதா, கோபி, பிரியா அப்படிங்கிற அடையாளத்துல உலகத்துல மூழ்கி போயிருப்போம். மனம் my life, என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு ஒரு கதையை நமக்கு சொல்லுங்க. அதை முழுமையா நம்பி நம்ம வாழ ஆரம்பிப்போம். தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் தன்னை ஒரு பர்சனாலிட்டி அடையாளப்படுத்தி தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனாலதான் துன்பங்களுக்குள்ள மூழ்கி போயிருக்காங்க. இன்னொரு தன்மையும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மை அதனுடைய கவனத்தை, அட்டென்ஷனை அது பக்கமே திருப்புச்சு அப்படின்னா தான் யாருங்கிறத முழுமையா உணர்ந்து உலக வாழ்க்கைக்குள்ள மூழ்கி போகாம அனைத்தையும் திரைப்படம் பாக்குற மாதிரி அது பாக்குங்க. எல்லாத்தையும் அது சாட்சியா கவனிச்சுக்கிட்டு இருக்கும். உலக வாழ்க்கையில நடக்கிற நிகழ்வுகள் அதுக்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அப்ப ஒரு நபர் பர்சனாலிட்டியோட அடையாளப்படுத்தி வாழும் போது அதை ரிலேட்டிவ் ட்ரூத்னு சொல்லுவாங்க. அவங்க வாழ்ற வாழ்க்கை நிஜம் கிடையாதுங்க. அதே மாதிரி தனக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட அடையாளப்படுத்தி வாழும் போது அதை அப்சல்யூட் ட்ரூத்னு சொல்லுவாங்க. உலக வாழ்க்கைக்குள்ள மூழ்கி போகாம நடக்கிற நிகழ்வுகள் எல்லாத்தையுமே கவனிக்கிற தன்மையிலிருந்து அந்த நபர்கள் வாழ்வாங்க. அப்ப நமக்கு இந்த வாய்ப்பு இருக்குங்க. இறைவன் அந்த ஃப்ரீ வில்ல கொடுத்திருக்காரு. நம்ம கவனத்தை மனது பக்கம் கொண்டு போகலாம், இல்ல நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மைக்குள்ள கொண்டு போகலாம். இந்த பூமியில வாழ்ந்த நிறைய உயர்ந்த நிலை ஆத்மாக்கள் அவங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட அடையாளப்படுத்தி வாழ்ந்தாங்க. அதனாலதான் இந்த உலகத்துல இருக்க எந்த விஷயத்திலையும் அதிகமான பற்று இல்லாம அவங்க இருந்தாங்க. துன்பங்களுக்குள்ள அவங்க மாட்டிக்கலங்க. நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட நம்ம அடையாளப்படுத்தி வாழ்றதுக்கு மிக அதிகமான விழிப்புணர்வோட நம்ம இருக்கணுங்க. ஏன்னா மனம் என்ன தெரியுமா பண்ணும், அது பக்கம் நம்மளை ஈர்க்கிறதுக்கு பல திட்டங்களை போடும். ரொம்ப கவனமா நம்ம இருக்கணும். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், மனதை அப்படியே நம்ம விட்டுறணுங்க. மனதை போய் நான் சரி பண்ண போறேன் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதுக்குள்ள நம்ம மாட்டிக்குவோங்க. அதை அப்படியே விட்டுறணும். இப்ப ஆற்று நீர் எடுத்துக்கோங்களேன், அதுல நிறைய குப்பைகளை போடுவாங்க, நிறைய அசுத்தம் பண்ணுவாங்க. ஆனா அது ஓடிக்கிட்டே இருக்கனால அதுவே அதை கிளீன் பண்ணிருங்க, அதுவே அதை கிளென்ஸ் பண்ணிடும். மனமும் அந்த மாதிரி தாங்க. நெகட்டிவான எண்ணங்கள் வரும், நெகட்டிவான உணர்வுகள் வரும். அதோட அடையாளப்படுத்திக்காம உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட நீங்க அடையாளப்படுத்தி மனதை நீங்க சும்மா கவனிச்சீங்கனாலே போதுங்க, மனதுல இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டியும் அதுவா விலகி போயிடும். மனம் அதுவே தன்னை கிளீன் பண்ணிக்கோங்க. நம்ம எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, மனதை போய் சரிப்படுத்துறேன் அப்படின்னு நம்ம ஏதாவது பண்ண போனோம்னா தான் நம்ம அந்த பிரச்சனைகளுக்குள்ள நம்ம மூழ்கி போயிடுவோம். மனதுக்குள்ள நம்ம மாட்டிக்கும் போதுதான் அதிகமான நெகட்டிவான கர்மாவை நம்ம உருவாக்குறோங்க. அதனால எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, மனிதர்கள் உங்களை இரிட்டேட் பண்ணாலும் சரி, அந்த நேரத்துல உடனே ரியாக்ட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் கிரேஸ் டைம் இருக்குங்க.
நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி மனிதர்கள், சூழ்நிலைகள் இல்லை அப்படின்னா அந்த நேரத்துல நெகட்டிவான உணர்வுகள் வந்தாலும் அதை நீங்க வெளிப்படுத்துங்க, தவறு கிடையாது. ஆனா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வந்துருங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நெகட்டிவான உணர்வுகளோட நீங்க இருந்தீங்க அப்படின்னா இன்னும் நெகட்டிவான கர்மாவை நீங்க உருவாக்கிட்டு இருக்கீங்க. அது எதிர்காலத்துல உங்களுக்கு நெகட்டிவிட்டியை கொண்டு வருங்க. அடுத்து எப்பெல்லாம் உங்க வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலைகள் வருதோ ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க அந்த சுச்சுவேஷனுக்குள்ள மூழ்கி போயிருக்கலாங்க. ஆனா மறுபடியும் உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட அடையாளப்படுத்துங்க. இந்த உலக வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் எதுலையும் நீங்க அதிகமா அடையாளப்படுத்திக்காதீங்க. எல்லாமே மாற்றத்துக்குள்ளார விஷயங்கள், எல்லாமே அதுவே சரியாயிடும். நம்ம போய் சரி பண்றோம்னு நினைச்சு போய் தான் அந்த பிரச்சனைகளுக்குள்ள நம்ம மூழ்கி போய் அந்த சூழ்நிலை இன்னும் மோசமாக்கிடுவோம். அப்ப எப்பேற்பட்ட இக்கட்டான சுச்சுவேஷன் வந்தாலும் உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட நீங்க இளைப்பாறுதல் அடையும் போது உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மைக்குன்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்குங்க. இந்த பூமி பந்து அந்த இடத்துல சுத்த வச்சுட்டு இருக்க ஆற்றல் தான் உங்களுக்குள்ள இருந்து உங்களை இயக்கிட்டு இருக்கு. அந்த ஆற்றலுக்கு தெரியுங்க இந்த சூழ்நிலை எப்படி நீங்க கடந்து வரணும் அப்படின்னு. அது நேர்த்தியா உங்களை வழி நடத்தும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவையானதை எப்படி இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ரகசியத்தை இப்ப உங்களுக்கு நான் சொல்றேங்க. முதல் முக்கியமான விஷயம், உங்களுக்குள்ள இறைவன் மேல நீங்க கவனத்தை செலுத்தணுங்க. இறைவன் தான் முக்கியம் அப்படிங்கிறத நீங்க முழுமையா உணரணும். அதே மாதிரி பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து நான் விடுபடணும், இதுதான் என்னுடைய கடைசி பிறவியா இருக்கணும் அப்படிங்கிறத ஆத்மார்த்தமா இறைவன் கிட்ட கேளுங்க. இது உள்ளுக்குள்ள இதை நீங்க உறுதிமொழியா எடுத்துக்கோங்க, ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் வெளி உலகத்துல உங்களுக்கு என்ன தேவையோ அதை இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்களேன். நிச்சயமா நீங்க கேட்டதை இறைவனும் பிரபஞ்சமும் உங்களுக்கு கொடுப்பாங்க. உலக வாழ்க்கைக்குள்ள மூழ்கி போகாம பிறவா நிலை அடையணும், இறைவனோடு நான் ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி நீங்க எடுக்கும் போது அது இறைவனுக்கு பேர் ஆனந்தத்தை கொடுக்குங்க. ஏன்னா மறுபடியும் அவர்கிட்ட நீங்க இணைய போறீங்க. அதனால இந்த வாழ்க்கையில உங்களுக்கு கேட்கிற விஷயத்த இறைவன் கொடுத்துருவாருங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி உங்களுக்குள்ள உறுதிமொழி எடுத்துட்டு உங்க தேவைகளை இறைவன் கிட்ட கேட்கும் போது இறைவன் கொடுப்பாருங்க. ஆனா என்ன கேட்கறீங்க அப்படிங்கறதுல விழிப்புணர்வோடு இருங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு பேனா உங்களுக்கு வேணும்னா இறைவன் கொடுப்பாரு. ஆனா எனக்கு தங்கத்துலதான் பேனா வேணும் அப்படின்னாலும் இறைவன் கொடுப்பாரு. ஆனா தங்கத்துல பேனா வேணுங்கிறது ஒரு பேராசை, ஒரு மோகம். அந்த பேனா மேல அதிகமான பற்று உங்களுக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் இந்த உலக வாழ்க்கைக்குள்ள மூழ்கி போயிடுவீங்க. இன்னும் பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகள் உங்களுக்கு வரதான் செய்யும். அதனால என்ன நீங்க கேட்க போறீங்க அப்படிங்கிறதுலயும் நீங்க விழிப்புணர்வோடு இருக்கணும். தேவைகளை பிரபஞ்சத்துக்கிட்ட, இறைவன் கிட்ட கேட்கறது என்னைக்கும் தப்பு கிடையாதுங்க. ஆனா அது பேராசையா இருக்க வேணாம் அப்படிங்கறதான் நான் தாழ்மையா உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். உங்க வாழ்க்கையில நீங்க இப்ப எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, தன்னம்பிக்கையை இழந்துடாதீங்க. உங்க மனதோட அடையாளப்படுத்தி உங்க வாழ்க்கையை வாழாதீங்க. அதாவது உங்க பர்சனாலிட்டியோட அதிகமா உங்களை ஐடென்டிஃபை பண்ணாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட உங்களை அடையாளப்படுத்துங்க. அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மனதை அப்படியே விட்டுருங்க. என்ன மாதிரி எண்ணங்கள் வந்தாலும் உணர்வுகள் வந்தாலும் எல்லாத்தையும் கவனிக்கக்கூடிய தன்மையில இருங்க.
மனிதர்களோ சூழ்நிலைகளோ உங்களுக்கு எதிர்பார்க்கிற மாதிரி இல்லை அப்படின்னா ரியாக்ட் பண்ணிடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோடு அந்த நேரத்துல தொடர்புல இருங்க. இறைவனுடைய நாமத்தை சொல்லுங்க. இறைவன் மேல உள்ள அன்பையும் பக்தியும் அதிகப்படுத்துங்க. இப்படி உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட நீங்க அடையாளப்படுத்தி உங்க வாழ்க்கையை வாழும்போது உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மை உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்துங்க. யாரும் எதிர்பார்க்காத உயர்ந்த நிலைகள் உங்க வாழ்க்கையில நீங்க அடைய முடியும். நான் வருவேன் உனக்காக, கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்டனி, இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.